வணக்கம் katru suvaippom நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து இட்லி ரேஷன் பருப்பில் இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு எடுத்து தேவையான அளவுக்கு நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. பெருங்காயம் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் நல்லா குழைய விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா சாம்பார் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. மூடி போட்டு விசில் போட்டு வச்சுட்டேங்க. ஒரு மூணு விசில் வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ தண்ணி இருத்துட்டு பருப்பு மசிச்சு வச்சுக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா ஆயில் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதுக்கு பூண்டு தேவையில்லைங்க, பூண்டு வேணாம் இந்த சாம்பாருக்கு. பூண்டு போட்டால் டேஸ்ட்டு மாறிடுங்க, அதனால் நான் பூண்டு போடலை. பரு வேக வச்ச பருப்புலேருந்து எடுத்து வச்ச தண்ணியை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கடைஞ்சி வச்ச பருப்பையும் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. நம்ம போட்ட பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவுமே காரம் போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட எக்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க மக்களே. அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். இது வந்து வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடிங்க. காஞ்ச மிளகாய் தனியாலாம் சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது போட்டால் தாங்க இட்லி சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாம்பார் நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்து பொடியில் தண்ணி சேர்த்து சாம்பாரில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இட்லி சாம்பார் அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க, இட்லி சாம்பார் ரெடிங்க. சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா katru suvaippom சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.